Prabhavaaya namaha Sri Srinivasam Sri Venkatesam மனசா ஸ்மராமி. Prabhavaaya namaha அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உயர்ந்த அவதாரம் எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளாம் பிறந்தோம்னா பிறந்தோன்னு சொல்லலாம். ஆனா பெருமாள் பிறந்தா அது ஒரு பெரிய அவதாரம் இல்லையா? ஏன்னா உலக நன்மைக்காக, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் பக்தர்களை காப்பாத்துறதுக்காகவும் பெருமாள் பிறக்கிறார். அதனால அதை எப்படி பிறக்கிறதுன்னு மட்டும் சொல்றது அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். பாவக அப்படின்னா பிறத்தல் அப்படின்னு அர்த்தம். Prabhavaaya namaha அப்படின்னா உயர்ந்த விஷயத்துக்காக பிறக்கிறது, அதாவது அவதாரம் எடுத்தல் என்று அர்த்தம். இந்த திருநாமத்தை நம்ம எல்லாரும் சேவிச்சுண்டு அன்பா ஆசையா கடமைகளை பண்ணிண்டு வருவோம். பெருமாள் மாதிரி ரொம்ப உயர்ந்த பிறப்பை நமக்கு பெருமாள் கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவார். ஜெய் ஸ்ரீராம்.